கடன் தீர லக்ன ரீதியான சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்றான் கம்பன். கடன்படுவது ஒரு தீட்டு என்கிறார் ஆதிசங்கரர். தீட்டு என்பது நிரந்தரமாக ஒதுக்கி வைக்கப்படுவதில்லை என்ற எண்ணத்தால் ஆதிசங்கரர் வணங்குபவர்கள் கூட கடன்பட தயங்குவதில்லை. வரவுக்குள் செலவழிப்பவன் கஞ்சனாக காட்சி தருகிறான். வரவுக்கு மேல் செலவழித்தால் கடன் வரும் என்று யாரும் கவலைப்படுவதில்லை. வட்டி விகிதாச்சாரம்தான் அவர்களை சற்றே தடுமாற செய்யுமே அன்றி கடன் கவலை தருவதில்லை. வாங்கிய கடனை திருப்பி தராமலா போய்விடும், எப்படியும் தந்துவிடலாம் என்ற எண்ணத்தில் ஆண்கள் கடன்படுவது போல் பெண்களும் களஞ்சியங்கள் மூலமாகவும் கடன்காரர்களாகவே அரசாங்கம் துணை புரிகிறது. கடல் அலை ஓய்ந்தாலும் கடன் அலை ஓயாது. எந்த லக்கணக்காரர்கள் எந்த விதமாக கடன்படுவர், அதற்குண்டான பரிகாரங்கள் பார்ப்போம். கடனை கட்டுவதற்கு காலம் வராதா என ஏங்குவோர் எந்த காலத்தில் கடன் கட்டலாம்? ஆறுக்குடையவன் எட்டில் மறையும் பொழுது கடன் தொல்லை நீங்கலாம் என்றாலும் அவர்களின் தசாபுக்தியும் கோச்சாரமும் கை கொடுப்பதுடன் தெய்வ அருளும் கை கொடுக்க வேண்டும். எனவே தெய்வ அருள் பெற்றிட உரிய பரிகாரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. கடன்பட்டுள்ளவர்கள் தங்கள் லக்கணத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ள பரிகாரங்கள் செய்து வர கடன்கள் நீ விரைவில் நீங்கும். லக்கணம் தெரியாது, ராசி மட்டுமே தெரிந்தவர்கள் லக்கணத்திற்கு கூறப்பட்ட பரிகாரங்களை செய்தாலும் கடன் தீரும். உதாரணமாக மேச ராசிக்காரர்கள் மேச லக்கணத்துக்குரிய பரிகாரத்தை செய்யலாம், கடன் தீரும். மனைவி சொல்லை மந்திரமாக கொண்டு வாழும் மேச லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் செய்வர். பெண்களுக்காகவும் தங்களின் சந்தோஷத்திற்காகவும் மனைவிக்காகவும் ஒரு சில தவறான பழக்கங்களின் காரணமாகவும் சம்பாதித்த பொருளை இழந்து கடன்பட்டு அவதிக்குள்ளாகின்றனர். வீண் விரயத்தால் வந்த வேதனையாகவே கடன் இருக்கிறது. கடன் தொல்லை நீங்க மேஷ லக்கணக்காரர்கள் செவ்வாய்க்கிழமையன்று சொக்கநாத பெருமானுக்கு பச்சை நிற ஆடை அணிவித்து நாகலிங்க பூ மாலை சூட்டி பாசிப்பருப்பு பாயசம் நெய்வேத்தியமாக படைத்து அர்ச்சனை செய்து செவ்வாய் புதன் இவருடைய காயத்ரியை ஓதி வழிபட்டு வந்தால் கடன் தொல்லை நீங்கி மகிழ்ச்சியுடன் வாழலாம். ரிஷபலக்கணம். பிறரால் ஈர்க்கப்படக்கூடிய பிறரை கவருகின்ற ரிஷபலக்கணத்தில் பிறந்தவர்கள் சாமியார்கள் மற்றும் தங்கள் மதிப்பு மதிப்பிற்குரியவர்கள் மீது கொண்ட நம்பிக்கையால் அவர்கள் கூறும் செலவு நிறைந்த காரியங்களை செய்வதாலும் பேராசையால் சம்பாதிக்கும் எண்ணம் கொண்ட தங்களுடைய முன்னோர்கள் சம்பாதித்தவற்றை இழந்து கடன் கடனாளியாகி அல்லல்படுவர். வெள்ளிக்கிழமை நாளில் மாரியம்மனுக்கு வெண்பட்டு அணிவித்து வெண் வெண்தாமரை மலர் மாலை சூட்டி மொச்சை கலந்த அன்னம் மற்றும் சேமியா பாயாசம் நெய்வேத்தியமாக படைத்து அர்ச்சனை செய்து சுக்கிரன் காயத்ரியையும் மகாலட்சுமியின் காயத்ரியையும் ஓதி வழிபட்டு வந்தால் கடன்கள் நீங்கி களிப்புடன் வாழ்வர்.
மிதுன லக்கணம். சாமர்த்தியமும் புத்தி புத்திசாலித்தனமும் நிறைந்த மிதுன ராசி ராசியை லக்கணமாக கொண்டவர்களே, நீங்கள் பெண்களால் செலவுகள் அதிகம் செய்வீர்கள். நோய் நொடிகளின் பாதிப்பும் பாதிப்பினாலும் அதிக செலவுகள் செய்ய நேரிடும். மிருகங்களுக்காக, அதாவது வளர்ப்பு பிராணிகளுக்காகவும் அதிகம் செலவு செய்வீர்கள். திருடர்களால் பொருள்களை இழப்பதாலும் பாதிப்படைவீர்கள். உங்களில் சிலர் உல்லாச பயணங்களுக்காக செலவு செய்வீர்கள். மேற்கண்ட காரணங்களால் கடனாளிகளாக நேரிடும். இப்படி ஏற்பட்ட கடன் தொல்லைகளை போக்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்: புதன்கிழமையன்று முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற ஆடை அணிவித்து செண்பகப்பூ மாலை சூட்டி துவரம்பருப்பு பொடி செய்த அன்னத்தை நெய்வேத்தியமாக படைத்து அர்ச்சனை செய்து செவ்வாய் கிரகத்தின் காயத்ரியையும் முருகப்பெருமான் காயத்ரியும் ஓதி வந்தால் கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். கடகலக்கணம். பிறர் துக்கம் துன்பம் கண்டு இரக்கத்துடன் கூடிய மனத்துடன் உதவி செய்யும் கடகலக்கணத்தில் பிறந்த அன்பர்களே, விட முடியாத பழக்கங்களினாலும் வண்டி வாகனங்களினாலும் திருட்டு கொடுப்பதாலும் உங்கள் பொருள் இழந்து கடன்பட்டு சிரமப்படுவீர்கள். உங்கள் சிரமங்கள் தீர கடன்கள் குறைய செய்யும் பரிகாரம்: திங்கட்கிழமை நாளில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற ஆடை அணிவித்து வெண்முல்லை மலர் மாலை சூட்டி கொண்டைக்கடலை கலந்த அன்னம் நெய்வேத்தியமாக படைத்து அல்லது பொட்டுக்கடலையில் சர்க்கரையை கலந்து படைத்தோ அர்ச்சனை செய்து குரு பகவான் காயத்ரியையும் தட்சிணாமூர்த்தியின் காயத்ரியையும் கூறி வந்தால் உங்கள் கடன் தொல்லைகள் அகன்று நல்ல வாழ்வு கிடைக்கும்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.